கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் தியானத்திற்கென்று இயேசு தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷம் என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்பதாக எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கடினமான சவால்களை எதிர்கொள்ளும் பொழுது நாம் அனைவரும் நம்பிக்கை தரும் ஒரு முன்மாதிரியையே தேடுகிறோம். அந்த முன்மாதிரி நமக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமக்கு முன்னிருந்த சந்தோஷத்திற்காக சிலுவையின் அவமானத்தையும் வேதனையையும் சகித்தார். அவர் என்ன சந்தோஷத்தை நமக்கு முன் வைத்திருந்தார் என்று பார்க்கிற பொழுது, முதலாவது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுதல். இயேசுவின் முதலாவதான நோக்கம் பிதாவாகிய தேவனின் சித்தத்தை நிறைவேற்றுவதாகவே இருந்தது. யோவான் நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே எனக்கு போஜனமாயிருக்கிறது என்றார். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதிலேயே அவர் முழு திருப்தி அடைந்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். இன்னும் இரண்டாவது காரியமாக முழு மனுக்குலத்தின் மீட்பு என்பதாக பார்க்கிறோம். நம் அனைவரின் மீட்பு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவசுவாசத்தை அவன் நாசிலே ஊதினான். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். இப்படி ஜீவ ஆத்மாவை உடையதான மனுஷன் ஒரே மீறுதலினாலே அவன் உள்ளான மனுஷனாகிய ஆத்மீகம் மரணம் அடைந்தது. இந்த ஆத்மாவை மரணத்திலிருந்து விடுவிப்பதே அவரது மிக பெரிய சந்தோஷமாக இருந்தது. தம்முடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலம் முழு மனுக்குலமும் தேவனோடு ஒப்புரவாவதே அவரது அளவற்ற சந்தோஷமாக இருந்தது. பிரியமான மூன்றாவது காரியமாக பார்க்கிற பொழுது அவருடைய மகிமைக்கு திரும்புதல் என்று தியானிக்கலாம். சிலுவை மரணத்திற்கு பின் தம் பிதாவின் வலது பாரிசத்தில் மகிமையுடன் வீற்றிருப்பதும் இயேசுவின் சந்தோஷமாக இருந்தது. யோவான் பதினேழாவது அதிகாரம் ஐந்தில், பிதாவே, உலகம் உண்டாவதற்கு முன்னே உம்மிடத்தில் நான் பெற்றிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும் என்று ஜெபம் பண்ணினார். நான்காவது காரியமாக நாம் பார்க்கிற பொழுது அநேகம் பிள்ளைகளை மகிமைக்குள் வழி நடத்துதல். இன்னும் இயேசுவின் மிகப்பெரிய சந்தோஷம் நம்மை அவருடன் மகிமையில் சேர்ப்பதே. எபிரேயர் இரண்டு பத்தில் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது என்று காண்கிறோம். இன்றைய நாளில் நீங்கள் என்ன சோதனைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டாலும் இயேசுவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அவரை போலவே நாம் ஒவ்வொருவரும் தங்களுக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷத்திற்காக சிலுவையின் பாதையில் நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடம் சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று. தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷராய் இருக்க மாட்டான். ஏனெனில் அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குறது. ஆகவே பிரியமானவர்களே, தேவனுடைய நீதியின் நிமித்தம் நமக்கு பின்னால் இருக்கும் இந்த உலகத்தின் உபத்திரவங்கள் மற்றும் இன்பங்களை காட்டிலும் நமக்கு முன்னால் இருக்கும் தேவனுடைய ராஜ்யத்தையும் நித்திய கன மகிமையையும் நோக்கி செயல்பட நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.